சார் வணக்கம் சார், உங்களோட பேரு?
ஆ. நரேந்திரன் மோடி.
நரேந்திர மோடி. அதான் சூப்பர் நேம் சார். நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ.
பயங்கரமாக டான்ஸ் ஆடி இப்போ வந்து யூடியூப்ல வந்து வைரலாக போயிட்டு இருக்கா உங்கள் டான்ஸு. அதனால தான் உங்களை ஒரு சின்ன கூல் மாமா சேனலுக்காக ஒரு சின்ன பேட்டி எடுக்கலாம் வந்தேன்.
ஆ.
நீங்கள் வந்து முறைப்படி கற்றுக்கிட்டீங்களா, இயற்கையிலே உங்களுக்கு வந்து இந்த டான்ஸ் வந்துச்சா?
பிரபு ராஜா. ஆ, பிரபு பிரபு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
யார்கிட்ட பேரு?
பிரபு.
பிரபுதேவாவா?
ம்.
பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட நீங்கள் வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டீங்களா?
ஆ ஆ.
அவங்க வீட்டுக்கே போனீங்களா இல்லை அவரோட அவர் வந்து ஸ்கூல் வச்சிருக்காரா?
ஆ, ஒரு ஸ்கூல்ல.
அவர் ஸ்கூல்லையா?
ஆ.
பிரபுதேவா ஸ்கூல்ல முறைப்படி நீங்கள் டான்ஸ் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
பாருங்க தலைவரை, நம்ம தம்பி வந்து நரேந்திர மோடி வந்து பிரபுதேவா ஸ்கூல்ல வந்து வந்து முறைப்படி டான்ஸ் கற்றுருக்காரு. நீங்கள் அவர் உங்கள் டான்ஸை பார்த்து ஏதாவது சொல்லியிருக்காரா?
சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னாரா?
ஆ.
சரி, அப்படி என்ன ஸ்டெப்பு போட்டு நீங்கள் பிரபுதேவாவை மயக்கினீங்க? அந்த எவ்வளோ நாள் அந்த டான்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துலையா?
ஆ.
ஒரு வருஷத்துலேயே நீங்கள் அவ்வளோ அவ்வளோ பெரிய டான்ஸ் கற்றுக்கிட்டீங்களா? ஏங்க எனக்கு ஒரு ஸ்டெப், ஒரே ஒரு ஸ்டெப் போட்டு காமிங்க. எந்த ஸ்டெப் வந்து பிரபுதேவாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த ஒரு ஸ்டெப் மட்டும் காமிங்க.
ம்.
சூப்பர் சார், போதும் சார். இந்த ஸ்டெப்ல தான் பிரபுதேவா விழுந்திருக்காரு.
ஆ.
நீங்க டான்ஸ் ஆடுறத பிரபுதேவா அப்பா பார்த்தாரா?
அப்பாலும் பாட்டுக்கு மயனும் பாட்டுக்கு.
ஆ, பிரபுதேவா தம்பி இவங்க எல்லாருமே இந்த டான்ஸுக்கு அடிமையா?
ம்.
நீங்க என்ன அவங்க வீட்டில் வந்து வீட்டில் வேலை பார்த்தீங்களா? இப்படி இதுக்கு முறைப்படி டான்ஸ் கத்துக்கிறதுக்காகவே பிரபுதேவா வீட்டுக்கு நீங்க போயிருக்கீங்க.
இல்லை. போய் வீட்டுக்கு போயிட்டு.
இப்படி எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. குறுகிய காலத்துல ஒரு வருஷத்துல இவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறீங்க.
ம்.
இப்ப நீ இப்ப படத்துக்கு எதுவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா டான்ஸுக்கு?
இல்லை.
ஆ, நடிக்க ட்ரை பண்றீங்களா?
இப்போ நீங்கள் ஆ, படத்தில் நடிக்கணும்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க டான்ஸரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல நடிக்கணும்?
பட் படத்தில் நடிக்கணும்.
நடிக்கணும். அதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, ஹீரோ நடிப்பேன், ஹீரோ தம்பி, அந்த மாதிரி ஏதாவது ஆம்பிஷன் இருக்கும்ல.
இல்லைன்னா
வில்லனா பண்ணணுமா? அப்புறம் எப்படி வில்லனா பண்றதுக்கு எதுக்கு நீங்க போய் டான்ஸ் கத்துக்கிட்டீங்க? அப்புறம் ஏன் டான்ஸ் கத்துக்கிட்டீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு? உங்களுக்கு கண்டிப்பா நீங்க நீங்க வில்லனா நடிக்கணும்னா டான்ஸும் கத்து வச்சுக்குவோம்.
வேணும்.
ஆ, Super sir, super sir.
ஆ.
உண்மையிலுமே அவங்க வந்து பிரபுதேவா உங்கள்கிட்ட நல்லா பேசுவாரா?
ஆ, கொஞ்சம் நல்லா.
நல்லா பேசுவாரா? அவங்க அப்பா நீங்க டான்ஸ் ஆடும்போது எல்லாரும் பார்ப்பாங்களா?
ஆ. அவங்க அப்பா முன்னாடி வந்து பார்க்க பின்னாடியே மயம் வருது.
ஆ, ஓ ஓ பிரபுதேவா அப்பா வந்து முன்னாடி நீங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு பின்னாடி பிரபுதேவா ரசிப்பாரு.
ம்.
எனக்கு உண்மையிலுமே இன்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா உங்க உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப பெருமை. சில படங்களுக்கு ஏதாவது எப்ப எதுவும் படங்களுக்கு சமீபத்தில் அழைப்பு வந்திருக்கா?
இல்லை.
ஆ.
நீங்கள் ஒரு வருஷம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் சொல்லுங்க.
ஆமா. ஆ ஆ.
மயம்.
சூரியன் தூங்கலாம், எனது விழி தூங்க.